வணக்கம்ங்க. இன்றைக்கி என்ன பார்க்குறேன்னு கேட்டிங்கன்னா, நம்ம சிமெண்ட் தொட்டியோடைய சைஸும் அது அளவு, அது செடி வைக்கிற முறைகள் தானுங்க. இப்போ இந்த தொ- தொட்டி வந்து நூற்றி இருபது ரூபா ப்ரைஸ் வருங்க. சிமெண்டில் செஞ்சதுங்க. சிமெண்டில் செஞ்சு மேலே பெயிண்டிங் பண்ணியிருக்குங்க. ஒரு நார்மலாக நல்ல ஒரு எதுவும் ஒன்று மோதாமல் வச்சோம்னா ஒரு அஞ்சு வருஷம் கேரண்டியாக வருங்க. மோதுனா உடஞ்சி போகுங்க. அது எந்த தொட்டியுமே உடஞ்சி போயிடும். இது வந்து பத்து சைஸ் தொட்டிங்க. நார்மலாக இதில் என்ன வளர்க்கலான்னு கேட்டிங்கன்னா, குரோட்டன்ஸுங்க, இந்த மணி பிளான்ட்டு, இந்த கத்தாழைய, இந்த மாதிரி செடியை வளர்க்கலாங்க இந்த பத்து சைஸ் தொட்டியில். அடுத்து வந்து இது பதினாலு சைஸுங்க. இது மண்ணளவு நல்லா ரெண்டு தட்டு மண் பிடிக்குங்க. பெரிய தட்டில் ரெண்டு தட்டு பிடிக்கும். பதினாலு சைஸு. இது ப்ரைஸ் வந்து நூற்றி ஐம்பதுங்க. ஹோல்சேலில் எடுத்தால் கொஞ்சம் கம்மியாக கொடுக்கலாம். ஹோல்சேலில் ஒரு இருபது தொட்டி முப்பது தொட்டின்னு எடுக்கணுங்க. ஒரு பீஸுக்கெல்லாம் ஒன்றும் கட்டுப்படி ஆகாதுங்க. இது இது நல்லா இருக்குங்க. பெரிய செடிகள் எல்லாமே வளர்க்கலாங்க. இதில் இதுலேயும் அஞ்சு வருஷம் லைஃபுங்க. இதில் என்ன மாதிரி செடி வளர்க்கலான்னா, இந்த மாதிரி ட்ராகன் ஃப்ரூட் வளர்க்கலாங்க. இதெல்லாம் நல்லா ஒரு நாலு வருஷம் அஞ்சு வருஷம் தாங்குமுங்க ட்ராகன் ஃப்ரூட்டு. அப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி இட்லி பூ வளர்க்கலாங்க. இந்த மாதிரி இட்லி பூலாம் வச்சோம்னா ஒரு நாலு வருஷம் நல்லா வருதுங்க. இந்த இதுலேயே வேர் பிடிக்கிறதுக்கு நல்லா இருக்குங்க. பூவும் நல்லா பூக்குது. இதெல்லாம் பாருங்க, அருமையாக இருக்குது. இது மருந்து இல்லாதனால இருக்குங்க. இதெல்லாம் நல்லா பூக்குது பாருங்க. குறைஞ்சது ஒரு நாலு வருஷம் அஞ்சு வருஷமும் வரும். சில இடத்துக்கு நாலு வருஷங்க. இந்த மாதிரி செடியெல்லாம் வளர்க்கலாங்க இந்த பெரிய தொட்டியில். இது ஹோல்சேலில் வாங்கினீங்கன்னா கொஞ்சம் ரேட்டு ஒரு பத்து ரூபா கம்மியாக கொடுக்கலாங்க. சில்லறையில் நூற்றி ஐம்பது ரூபா கொடுக்குறாங்க. நல்லா உழைக்குமுங்க தொட்டி. நன்றி, வணக்கமுங்க.